சக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
அடே அடே அடே, ஐயோ ஐயோ, யானை தவளை தப்புதே.
அவன் குண்டி அடிக்கிறதுக்கு
பின்னாடி அடிக்கிறான்டா இவன்.
நீ துணியை விடு,
பாட்டு பாடுறேன் ஒருத்தன், பணியாரம் சாப்பிட்றேன் ஒருத்தனா இருக்கிறான்டா.
துணியை விடு,
என்னைய பாடத்தாண்டா வச்சிருக்கிறாங்க.
பக்கத்துல வரமாட்டேன், துணியை விடு.
அடே துணியை விடுடா, துணி.
துணியா
என்னை கருப்பு.
அம்மா, நான் துணி, நீ குனி.
அம்மா அம்மா வாடிப்பட்டி மாப்பிள்ள பொண்ணுக்கு வாக்கப்பட்டு போறதுன்னு ஆசைப்பட்டு பேச வந்த
ஏ நாகரத்தினமே
நாகரத்தினமே. வாடிப்பட்டி
அன்பு தம்பி ராஜ நடிகருமான நான் எக்கோ குடுனேன்.
எக்கோ கொடுங்கண்ணே.
அன்பு தம்பி குணசேகரன் அவர்களும் என் அன்பு தங்கை அபிதா ஸ்ரீ அவர்களும் எனக்கு அன்பளிப்படுத்திருக்கார்கள். அன்பளிப்பளித்த அன்பு உள்ளம் இருவருக்கும் என் சார்பாக என் கலைக்கு நன்றி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அடி பேரு சம்பளம் புள்ள.
அடி
எங்க இருக்கு?
என்ன பாட்டு படிக்கணும்னு தெரியாம. அடி காரைக்குடி பக்கத்திலே
அடி காரைக்குடி பக்கத்திலே
கழனிவாச ஊர் இருக்கு.
கடலி வாசல் ஊர் இருக்கு. அண்ணே சொல்லுங்கண்ணே.
கருப்பு காரைக்குடிண்டா ஏன் கணக்குள்ள ஊர் இல்லையா?
சரி சரி சரி, கோச்சுறாரு.
மணப்பாறை பக்கத்துல.
அடி மணப்பாறை பக்கத்திலே.
மணப்பாறை பக்கத்திலே. அண்ணே என்ன ஊருன்னு? Out, umpire out, out are the right.
இலே நீ வம்பா சாக போற என் கையில.
இங்க வாவே மருதமணி. ஆனா நீ வாங்குற சம்பளத்தோட எக்ஸ்ட்ரா இல்லடா மாற்ற இன்னைக்கு.
தம்பி இங்க வாவேன்.
உனக்கு அவளும் இழுக்கிற அவரை பரவர்த்த முட்டை.
ஏய்
Teacher teacher teacher, நான் ஒண்ணுக்கு போயிட்டு வந்துடவா? நீ போ. ஏறா.
25.
உன்னை இப்படியே கொண்டு போய் அங்க பாரு பெரிய கிணறு தொம்மக்கட்டின்னு போறேன்.
பாலை பாலை குடிங்க. செல்லம்மா என் பாலை குடிங்க. என்ன பாலை குடிக்கிறான்டா? டேய்
அங்க நெடுந்தூரம்
அடி நெடு தூரம் போக.
நினைச்சபடியும் நடக்க வேணும். சூப்பர். ஆகா,
அரே ஏய், நீ பொத்தாக்கிட்ட லூசு முட்டை இங்க காட்டுறா இருடா.
சாந்தி அவுட். துறை சரி வா அடுத்து.
சாந்தி மட்டும் ஐயா மச்சான், சாந்தி மட்டும் அவுட் இல்ல, உன் கூட போட்டி ஓட்டா 3 வருஷம் அவுட்டு.
துர்கா வா. துர்கா துர்கா இல்லம்மா, பந்து உருண்டை பந்து விளையாடுறது, பந்து பிடிச்சி விளையாடுறது.
என்னது? என்ன வந்து இல்ல, எங்களை விட உனக்கு
தூரம்.
அடி நெடுந்தூரம் போக வேணும்.
என்னடா?
பொம்மை பேட்டரி ஸ்லோவாயிருச்சு, போய் சார்ஜ் போட்டு வா, ஓடு போய் சார்ஜ் போட்டுட்டு வா. அடி எத்தனை மணிக்கு உன்ன வர சொன்னடி, நீயோ எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
அடி கொஞ்ச நேரம் உன்னை பார்க்க ரொம்ப நேரமா இந்த ஒத்தை அடி பாதையில காத்திருக்கேன்டி.
நீ ஒதுங்காத. அடி எத்தனை மணிக்கு
வர சொன்னடி, இப்போ எத்தனை மணிக்கு நீயும் வந்திருக்கடி?
ப்ளீஸ் தா, அது ஒரு காமெடி இருக்குது, ஆடுதா ப்ளீஸ்.
என்ன இருக்கு இப்படி ஆட்டுறீங்கன்னு?
என்ன இருக்குதுண்ணா இப்போ இருந்து ஆட்டிடுவேன்.
ஆமா, ஆஹா.
அடி சந்தா வார இது போடுவாங்க.
சீரா C C C சின்ன சிங்கட்டியா சித்தியான செடியா காலையில உட்காந்து நீ கையாடியா.
ஏய் என்னன்னே சொல்ற?
அட இப்படி சிங்கினா சிங்கட்டியா
அதான பார்த்தேன். சிரிச்சா அனுப்பி அடி.
முட்டாடி.
அப்படியே போடியா.
தன்ன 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 தன்ன.
அண்ணே பின்னாடி பின்னாடி பாருனே.
அங்கே அங்கே இருந்து அங்கே அங்கே இருந்து சார்.
அதான்
உச்சாரி உச்சா.
ஏ உஜா உஜா
நீ வர்றது சரி, ஓ தொப்பையா
உஜா ரே உஜா ஏ உஜா
1 நம்பர் 2 பாயிண்ட். நீ போயா அடுத்த ஆள் தூக்கிட்டு வா. உச்சாரி துர்க்காவா. அதுக்கடுத்து அதான் சரியா வரும்.
உஜா ரே உஜா
அந்த பிள்ளைக்கு இதை சொல்லி தருவான். சாந்தி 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 முடிச்சாச்சா?
சாந்தியையும் உங்களையும் ரூமுக்குள்ள கூப்பிடுறாங்க. ரூம்ல போய்
ஏய் என்ன
கூப்பிட்டாங்க மாமா.
யாரு கூப்பிட்டது? போடியாப்ப.
அண்ணா
பாத்து பாத்து பாத்து.
எங்கும் புகழ் துவங்க.
எங்கும் புகழ்ந்துவங்க.
ஆமராசா ஆமராசா, இங்கு நானும் நான் துவங்க.
அப்படி போடு வாத்தியாரே.
அன்னையான சுந்தரையான தங்கமே, தவிக்க விட்டு தேடலாமோ தேவதைய காணமே.
எங்கும் புகழ்ந்துவங்க, இங்கு நானும் நான் துவங்க.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய்,
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்தாய்.
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் பவுசாய் கூட இருந்தாய், பட்டம் பெறாமலே பாதியில
ஞான தங்கமே இல பறந்துட்டே ரத்தினமே கண்ணம்மா, பாதியில பறந்துட்டே ரத்தினமே கண்ணம்மா. கபடி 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 விடாத, அப்படி அப்படி இப்படி கபடி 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 கபடி.
எதுக்குள்ள கைய விடுற?
கபடியில தூக்கி பாயணும்.
தன்னானே நானே நன்னே தன்னானே நானே
தன்னானே நானே நன்னே, தன்னானே நானே நன்னே,
தன்னானே நானே நன்னே தன்னானே நானே தானே நன்னே தானே நன்னே தன்னானே.
தானே நன்னே தனா நன்னே தானே நானே.
ஏய்
அம்மா நல்லா ஆடுங்க,
ரெண்டு பேரும் என்ன மாத்தி மாத்தி குத்துறீங்களா என்ன?
நல்லா ஆடுங்க.
மருதமணி என்ன? ஆ கண்ணப்பா இல்லை இல்லை. சாந்தி சாந்தி சாந்தி
சாந்தி உன் பூந்து வைக்கிறியா?
இரு
சாந்தி வைக்கிற பூந்து வேணுமா? இல்ல பூந்து வைக்கிற சாந்தி வேணுமா?
சாந்தி வா வாத்தா, பயப்படாத வா.
பார்த்தா போ.
சாந்தி
என்னடா
நம்ம ரெண்டு பேர்த்துக்கு கல்
ஏன்டா மண்டே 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 பிடிக்கிறா?
ஏனே ஏடா?
ஏன் மண்டே மண்டே?
அம்மா, உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன்.
நான் வாயில மூக்குல விடலாம் இருக்கேன்.
நான் சாக்கெட்டு மாட்டலாம்னு இருக்கேன் உங்களை.
நேத்து ராத்திரி அம்மா தூக்கம் போச்சடி.
அம்மா இருங்க இருங்க இருங்க, உட்காருங்க. ஏன் போறீங்க?
கருத்தாமி வர்றாங்க.
கருப்பு சாமி இருக்கு, இன்னும் சீனு இருக்கு, கோடாங்கி இருக்கு. அவர் சித்தர் வராரு, 18 சித்தர், கோலாட்டி சித்தர் எல்லாரும் வந்திருக்கா. அதனால உங்களை காதல் பண்ணலான் இருக்கேன் மேடம்.
ஹலோ, உங்களை தானே
கைய எங்க விடுறீங்க?
தும் தும்
எதுல வேணாலும் விடுவேன், சிக்கிற இடத்துல விடுவேன்.
ஒரே காதல் பண்ணுங்க பார்க்கலாம்.
சே பியார் கர்த்தே, தும் சே பியார் கர்த்தே. உங்களை காதல் பண்ண என் காதல் எப்படி தெரியுமா?
உன் பூனை தர்றியா என் உலக்கையை மாட்டுவோம்.
எங்க எப்ப பொண்ணா இருக்கீங்க? கொஞ்சம் கண்ணில் பால பாலமா. ஹலோ
ஹலோ ஹலோ சுகமா?
அஞ்சு பேசு.
ஆமா நீங்க நலமா? ஹலோ ஹலோ சுகமா?
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, என் கண்ணம்மா, என் நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வார்த்தது என்ன சொல்லம்மா.
மாறாப்பு போட்டு வந்த மானே மானே, மந்தார பூவில் வந்த தேனே தேனே,
அடி ரஞ்சிதமே ரஞ்சிதமே,
அடி அஞ்சுகமே, அடி ரஞ்சிதமே, அடி அஞ்சுகமே, அடி ரஞ்சிதமே.
ஏ கண்ணுல பால
கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, கண்ணம்மா, நெஞ்சில பால வார்த்ததென்ன சொல்லம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா.
தூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச பல்வர் பார்த்தா அது சுதி ஏறுது, ஆத்தா அது சுரம்பாடுது.
ஆ ஆ
சாத்து
சாத்துக்குடி
டே பொம்பளை அங்கே இருக்குடா. ஐயோ லேசா நமக்கு இதா இருக்கும். சாத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்ச பல்வரி பார்த்தா அது சுதி ஏறுது, அடியாத்தா அது சுரம்பாடுது.
ஆ
சாத்துக்குடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்ச பாவம் 1.5 லட்சம் ரூபா பெட்டியை விற்க போறேன்.
ஏப்பா கருப்பு, பெட்டியை ஓரமாக தூக்கி வச்சுட்டு குத்த வேண்டியதானே?
அண்ணே
எதுக்கு பெட்டியை இடத்துல?
சாத்துக்குடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்து தாரே அத முழுசாகத்தான் பக்கவாரே அந்த
ஆனா நீ கொஞ்சம் காலு கனமா இருந்த இந்த கன்னிப்பட்டியும் தாங்காது, இந்த மணப்பாறையும் தாங்காது.
காலாண்டு தூக்கி உள்ள வச்சும் திருந்தலையடா. தூத்து அது என்ன பாட்டுன்னு மறந்துட்டானே. தூத்துக்குடி முத்தெடுத்து கோர்த்து வச்சே அவுட்.
ஐயா ஐயா ஐயா
அடுத்த
இல்ல எங்க வர?
ஏய்
இல்ல நானும் உங்க அப்படிங்கள ஓச சொருவ கூடாது.
ஐயா ஐயா நான் போய் ரூமில் இருக்கேன், நீங்கள் போட்டுட்டு வரீங்களா?
ஓச
ஏலே ஏலே ஏய், எங்க வந்து கை வைக்கிற?
அம்மா அம்மா அவன் ஒன்னே ஒன்று தான் வச்சிருக்கேன், விடுங்க.
ஏலே கத்துனே கத்து, ஏய் கத்தாத, முதல்ல கத்தாத.
அது தீபாவளிக்கு வேணும். அம்மா
ஒரு பொம்பளைய 1000 பேத்து சபை முன்னாடி
ஐயா அது தீபாவளிக்கு வேணும்.
கைய வந்து எங்க வைக்கிற? இல்ல எலும்பா. ஏய் வாய மூடு, வாய முத மூடு.
அம்மா வேணும்னா கேளு தருவேன்.
சத்தம் வந்து திரி விட்டுருவேன். ஏய் மூச்சு, நீ பாடுப்ப.
இல்லை இல்லை எனக்கும் பிடிச்சாலும் பிடிப்பிய சரத்து நீ வாடா. நான் ரெண்டு அழுகாத. உனக்கு எதிர அடி, உனக்கு எதிர அடி வெட்டுச்சு.
குஞ்சுலாடி.
தூத்துக்குடி முத்தெடுத்து கோத்து வச்ச பல்வர் பார்த்தா அது சுதி ஏறுது, அடியாத்தா அது சுரம்பாடுது.
ஆ ஆ
சாத்துக்குடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்து தாரே அத முழுசாகத்தான் பக்கவாரே அந்த பொழுதாகத்தான்.
ஆ ஆ
உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவோ பண்ணது பண்ணது, வீரல் பட்டதும் பட்டதும்
ஏய் மைக் ஆஃப் பண்ணுப்பா. போதும், நாடகம் நடந்தது போதும், பொரிய பிடிச்சது போதும்.
பண்ண பண்ண ஐயா பண்ணுங்க.
வேணா
அம்மா அந்த கோயிலில் மந்திரிச்சு ஒரு எலும்பிச்ச பழம் கொடுங்க பெட்டிக்காரருக்கு.
ஒரு எழுஞ்சொல்ல அந்த பெட்டிக்காரன் மந்திரிச்சு வச்சு போடுவான். கன்னி பட்டில.
இதுக்கடுத்து என்ன வரையும் தெரியலையேடா. கண்ணுக்குள்ள ஊற வைக்கவா? சாதத்து கூடி சாறு எடுத்து தேய்ச்சி, சாத்து கூடி சாறு எடுத்து தேய்ச்சி வச்சேன் கண்ணத்தில் தாரே அத முழு சாகத்தான் பக்கவாரே அந்தி பொழுதாகத்தான்.
ஆ ஆஹா
உன் வீரல் பட்டதும் பட்டதும் என்னவா பண்ணது பண்ணது, உன் வீரல் பட்டதும் பட்டது
என்னவோ பண்ணுது பண்ணுது
சூடேறும் பொதுவாகத்தான், சுகையீடேறும் மெதுவாகத்தான்.
ஏ கண்ணுல பால, ஏ கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா, ஏ கண்ணம்மா, ஏ நெஞ்சில பால வாச்சர் என்ன சொல்லம்மா.
கள்ளழகர் கோவிலில கண்டெடுத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது, இந்த நெஞ்சில் வந்து எடை போட்டது.
ஆ ஆஹா
தாம்பூலம் தான் போடாமல் வாய்ச்சி வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம்பாடுது, அதை பார்த்து அது சுகம் தேடுது.
ஆ ஆஹா
மேலத்தை பால் குடிக்கிறியா? பீரான கரிச்சி புறாடா. கள்ளழகர் கோவிலிலே கண்டெடுத்த கல்லு நேரில் வந்து நடை போட்டது, நெஞ்சில் வந்து எடை போட்டது.
ஆ ஆ
தாம்பூலம் தான் போடாமல் ஐசி வந்த பச்சைக்கு தோளில் வந்து சுரம்பாடுது, அதை பார்த்து அது சுகம் தேடுது.
ஆ ஆ
மேலத்தை கொட்டணும் கொட்டணும் தாலியே கட்டணும் கட்டணும்
கொட்டணு கொட்டணு தாலியே கட்டணு கட்டணு
ராசாத்தி எனக்காகத்தான் இந்த ராஜாவும் உனக்காகத்தான்.
ஏ கண்ணுல பால
என்னப்பா குழந்தை வந்துருச்சு. தம்பி பிரசவத்தை கூட்டி போங்க, போங்க உங்க ரூம்ல இருங்க, போங்க. போறீங்களா?
ஏய் நீ போய், நாங்க காதல் பண்ண போறோம்.
போறீங்களா? ஆமா.
ஏய் நீ போயா, யார் தேசம் டச் பண்ணாத.
ஆமா, அவன் ஆளு ஒல்லியா இருக்கல, ஏறி அடிப்பான்ல. நான் தொத்த மாடு மாதிரி. என் காதல் சொல்லிட்டேன், உங்க காதல் சொல்லுங்க.
சொல்லுமா.
அந்த பிள்ளைக்கு ஒரு எக்கோ செக்கப் பண்ணணுமா? பிஸ்
பிசுனா
பஸ்ஸே கருவேப்பிலையே
வாச கருவே,
ஏ மாமே பெத்த மல்லிகையே,
வாச கருவேப்பிலையே,
பிள்ளையே
ஏமா பெத்த மல்லிகையே, அங்க ஊத குளிர காத்து அது
மல்லிகையே. ஆமராசா
அது ஊசி குத்துற போது
ஒன்ன நனைஞ்ச தூக்கா போச்சு போச்சு. அங்க ஊத குளிர காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நனைஞ்ச தூக்கம் போச்சு போச்சு.
போதே
அடிவாச கருவேப்பிலையே.
கருவேப்பிலையே
ஏன் தேவை மன்னவனே,
செவத்த மல்லிகையே.
நிலவு சேல கட்டி நடக்குது பொண்ணா.
உலக அதிசயத்தில் இப்படி ஒண்ணா
நடந்தா தெம்மதுர பாண்டிய போல பார்த்தது நல்லவதையா
இடுப்புல சேலை.
நன்றி கட்ட சேல அதுவே நான் விட்டுறடி. பெண்ணே உந்தன் சேல இனி நான் தான் கட்டிக்கடி. எட்டி நில்லு சாமி நீ தொட்டா ஒட்டிக்குவ, தொட்டல் ஒண்ணு போட ஒரு தோது பண்ணிக்குவ. இப்போதே அம்மாவா நீயானா என் பாடு என்னாகுவாமா.
ஆமா ராசா.
அடி வாச
வாச கருவேப்பிலையே
ஆமா
மாமேமத்தே மல்லிகையே
வாச கருவேப்பிலையே ஏமா பெத்த மல்லிகையே. உடம்போ தங்கத்தில் வாச்சது
உடலோ முள்முருங்க பூத்தது போல
உடம்போ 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 தங்கத்தில வாச்சது போல உதடோ முள்முருங்க பூத்தது.
பூத்தது போல.
கருப்பு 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 ஒண்ணே இல்லை.
என்ன அப்புறம்
என் மாமாம்மா அவ்வளோ கருப்பா இருப்பாரு.
நான் தானே,
கருப்பா இருந்தா என் மச்சான் அழகா இருப்பார்ல.
நான் தானே வேற கருப்பா
ஆஹா, என் மச்சான் கருப்பு வைரத்தில செஞ்சது தெய்வம்.
செஞ்சது போல
கண்டதோ இலசைக்கெல்லாம் வந்திடுமோ.
கண்டதோ இலசுக்கெல்லாம் அட எந்த பொண்ணு கையோ என்ன ஒண்ண தொட்டதில்ல, என்று மட்டும் கண்ணு எங்க கற்போ கெட்டதில்ல. கற்பு உள்ள ராசா நான் உன்னை கட்டிக்கிறேன், கட்டிக்கையா தாலி உன்னை நல்லா வச்சுக்கிறேன். கல்யாணம் கச்சேரி ஊர் கையோடு கை சேர்த்து போவோம்.
அடி வாச கருவேப்பிலையே
மன்னவனே வாச கருவேப்பிலையே ஏன் தேப மல்லிகையே. அங்க ஊத குளிர் காத்து,
சாந்தி ஒன்ன குத்துற போது
போதே
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது,
போதே
அடி ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு
அங்க ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கா போச்சு.
போதே.
போச்சு போச்சு.
தனனா தானனா தானனா தனனா தானனா தானனா தனனா தானனா தானனா தனனா தானனா தானனா.
இப்படித்தான் நம்ம காதல் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு காலையிலே நம்ம சொல்லிக்கிறாம பேக்க தூக்கி போயிடுவார்.
அத சொல்லுங்க.
நம்ம காலையிலே கட்டிங்க கொடுத்துருக்க அம்மா கரையை சுத்தி சுத்தி வர வேண்டியது. இப்ப போனா போட்டுமையா இவங்க அம்மா இருக்கு.
சரி. ஏ அவங்க அம்மா கிழட்டு முண்டனே வேணாம்னே.
நீங்க ஏன் கோப்புறீங்க தம்பி?
அவன் அம்மாட்ட
நீங்க மாமா எனக்கு பெரியம்மா.
அவங்க அம்மாட்ட போய் பொண்ணு கேப்போங்கிறேன்.
ம்.
எத்தனை தெய்வம் இருந்தாலும் முதல் தெய்வம் தாய். இந்த தாயினுடைய சேலை எதற்கெல்லாம் பயன்படுகிறது. இந்த பாடல் முடிஞ்சவனா சின்ன கருப்பு பெரிய கருப்பு வராங்க. அதுக்கடுத்து சீன்லாம் இருக்குது. 3 மணிக்கு தான் நாடகம் முடிப்போம். அதெல்லாம் பார்த்துட்டு போங்க. ஆமாம், நாலரை வைங்க, நாலரை நாலரை அப்படியா? சரிடா, 3 வைங்க, 3 3 வைங்க. ஹலோ ஹலோ. அந்த ஆகாயத்தை போல தொட்டில் கட்டி தூங்க, துளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலதவட்டு பார்த்தால சேத்தனைக்க தோணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தால என்ன போத்த வேணும்.
ஆத்தா ஊஞ்சில அந்த ஆகாயத்தை போல,
தாவுன் சேல அந்த ஆகாயத்தை போல துட்டி கட்டி தூங்க, துளி கட்டி ஆட, ஆத்துல மீன் பிடிக்க, அப்பனுக்கு தலதவட்ட பார்த்தால சேத்தனைக்க தோணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தால என்ன போத்த வேணும், செத்தால என்ன போத்த வேணும். இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது உன் சேலதானே.
பாண்டி கோவில் பூஞ்சோலானே,
இடுப்புல கட்டிக்கிட்டு நீச்சல் பழகினது உன் சேலதானே.
வண்ண பூஞ்சோலானே,
ஈரசேல காயும் போல் வானவில்லா தெரியும், இத்து போன சேலையின்
சோக கதை புரியும்,
கஞ்சி கொண்டு போக
சிம்மாடா இருக்கும்.
சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா இனிக்கும், சேலை கட்டி அரைச்ச தண்ணி சக்கரையா
ஆத்தா ஊஞ்சில அந்த ஆகாயத்தை போல
கட்டி தூங்க,
தூளி கட்டி ஆட,
ஆத்துல மீன் பிடிக்க,
அப்பனுக்கு தலதோட்ட
பத்தால சேத்தனைக்க
தோணும்
செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும். அக்கா கட்டி பழகுனதும் ஆடு கட்டி மேய்ச்சதும் உன் சேலதானே.
பண்ண பூஞ்சோலதானே. அக்கா கட்டி பழகினதோ ஆடு கட்டி மேய்ச்சதுமே ஓஞ்சேலதானே. வண்ண பூஞ்சோலதானே.
வெக்க இளவு சிறியாகு வெயிலுக்குள்ளே குடையாக உன் சேலதானே.
வண்ண பூஞ்சோலதானே.
பெட்டிக்குள்ள மடிச்சு வச்ச அழகு முத்து மாலை
காயப்பட்ட வீரர்களுக்கு கட்டு போடும் சேல.
மயிலிறக உன் சேல மனசுக்குள்ளே விரியோ வெளுத்த சேல திரி
விளக்கு போட்டா எரியும்.
வெளுத்த சேல திரி விளக்கு போட்டாயே.
ஆத்தா பூஞ்சேல
இந்த ஆகாயத்தை போல
தொட்டில் கட்டி தூங்க
குடி கட்டி ஆட
ஆத்துல மீன் பிடிக்க
அப்பனுக்கு தலதவட்ட
பார்த்தாலே சேத்தனைக்க தோணும்.
செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும், செத்தாலும் என்ன போத்த வேணும்.